ஒரு திறன் மின்மாற்றியுடன் இயங்கி வருகிறது. அதே போல என்னுடைய புவனகிரி தொகுதியில் விருதாசலம் மின்கோட்டம் சிறுவர்பூரில் தற்போது ஆளில்லா துணை மின் நிலையம் ஒரு திறன் மின்மாற்றியுடன் இயங்கி வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு வணக்கம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய புவனகிரி தொகுதியில் சிதம்பரம் மின்கோட்டம் கீரப்பாளையத்தில் தற்போது ஆளில்லா துணை மின் நிலையம் ஒரு திறன் மின்மாற்றியுடன் இயங்கி வருகிறது. அதே போல என்னுடைய புவனகிரி தொகுதியில் விருதாசலம் மின்கோட்டம் சிறுவர்பூரில் தற்போது ஆளில்லா துணை மின் நிலையம் ஒரு திறன் மின்மாற்றியுடன் இயங்கி வருகிறது. கீரப்பாளையம், சிறுவர்பூர் ஆகிய இரண்டு இடங்களில் உள்ள ஆளில்லா துணை மின் நிலையங்களை தரம் உயர்த்தி ஆள் உள்ள இரண்டு திறன் மின்மாற்றிகள் கொண்ட துணை மின் நிலையங்களாக அமைக்க மாண்புமிகு அமைச்சர் முன்வருவாரா என தங்கள் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, ஏற்கனவே கடலூர் மாவட்டத்தில் பனிரெண்டு புதிய துணை மின் நிலையங்கள், அதில் இரண்டு புதிய துணை மின் நிலையங்கள் புவனகிரி தொகுதிக்கும் ஒரு துணை மின் நிலையங்கள் தரம் உயர்த்துவதற்கும் மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதிகளை வழங்கியிருக்கின்றார். மாண்பு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடுகின்ற பகுதிகளில் மின்பளுவனுடைய தேவைகளை கவனத்திலே கொண்டு தேவை ஏற்படக்கூடிய ப- ப- நேரங்களில் அரசு முன்னுரிமை கொடுக்கும் என்பதை மாண்பு பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழிதேவன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய புவனகிரி தொகுதியில் உள்ள உதவி மின் மின் பொறியாளரின் சேத்தியாத்தோப்பு கிழக்கு பிரிவு அலுவலகம் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வளைமதை ஊராட்சியில் உள்ள இ சேவை மையத்திலும், அதேபோல உதவி மின் பொறியாளரின் பூவுடையூர் பிரிவு அலுவலகம் பூவுடையூர் ஊராட்சி நூலக கட்டிடத்திலும் இயங்கி வருகிறது. இரண்டு அலுவலகங்களையும் காலி செய்ய சொல்லி சம்பந்தப்பட்ட கிராம ஊராட்சிகள் வலியுறுத்தி வருவதால் சேத்தியாத்தோப்பு கிழக்கு பிரிவு அலுவலகத்தை எறும்பூர் துணை மின் நிலையத்திலும், பூவுடையூர் பிரிவு அலுவலகத்தை பூவுடையூரில் துணை மின் நிலையத்திலும் இடவசதி இருப்பதால் புதிய அலுவலகம் கட்ட இந்த ஆண்டு அமைச்சர் முன்வருவாரா என்று தங்கள் மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.